எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக உங்களுக்கு கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சமாதானத்தோடு வாழ தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இந்த காலை வேளையில ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு அனுப்புகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஒரு துக்கமான சூழ்நிலையை கடந்து செல்லும் பொழுது, எனக்கு ஏன் இப்படி நேருகிறது, என் வாழ்க்கையில ஏன் இந்த துக்கம் வருகிறது, இந்த பிரச்சனை ஏன் எனக்கு வருகிறது, இந்த தோல்வி எனக்கு ஏன் உண்டாகிறது என்று சொல்லி கலங்கி தவிக்கிறீர்களா? இதோ இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீங்கள் ஆண்டவருடைய பாதத்திலே உங்கள் காரியங்களை வைத்து விடுங்கள். அவர் அந்த துக்கத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்குகிறது மாத்திரமல்ல, அந்த விடுதலைக்கு பின்னாடி ஒரு பெரிய சந்தோஷத்தை தேவன் உங்களுக்கு கட்டளையிட போதுமானவராக இருக்கிறார். ஸ்திரீயானவள் பிரசவ காலம் நேரிடும் பொழுது அந்த வேதனையின் மிகுதியினாலே மிகுந்த துக்கப்படுகிறாளாம். ஆனால் ஒரு பிரசவம் முடிந்த பிற்பாடு ஒரு பிள்ளை இந்த பூமியிலே பிறந்தது என்று சொல்லி அவள் அறியும் பொழுது அத்தனை நாள் பட்ட வேதனையெல்லாம் அவள் மறந்து போகிறாள். ஆம், பிள்ளை தனக்கு கிடைத்து விட்டாள் என்று சொல்லி அந்த சந்தோஷமானது கவலைகளை எல்லாம் அவளை மறக்க பண்ணி விடுகிறது. இதைத்தான் இயேசு சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஒருவேளை நீங்கள் வேதனையின் பாதையை கடந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த வேதனையின் பாதை கொஞ்ச நாட்கள் தான், கொஞ்ச நேரம்தான். நிச்சயமாக ஆண்டவர் இந்த சூழ்நிலையை மாற்றுவார். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்லவா? உங்களை எப்படி அவர் கைவிடுவார்? துக்கத்தின் பாதையிலேயே நடக்க உங்களை அப்படியே விட்டு விடுவாரா? வேதனையின் காலங்கள் சீக்கிரம் கடந்து போய்விடும். அது கடந்து போகும்போது ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மை எப்படிப்பட்டதாக இருக்கும் தெரியுமா? அது மிகுந்த சந்தோஷமாகவும் இருக்கும். அதே வேளையிலே நீங்கள் அதுவரை பட்ட கஷ்டங்கள், கவலைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் மறக்க பண்ணக்கூடியதாக காணப்படும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, யோசேப்பின் வாழ்க்கையிலே அவன் கிட்டத்தட்ட பதிமூன்று வருடங்கள் மிகுந்த வேதனையான சூழ்நிலையை, துக்கமான சூழ்நிலையை அனுபவித்தான். சகோதரராலே வெறுக்கப்பட்டான், அடிமையாக விற்கப்பட்டான். அநியாய குற்றச்சாட்டுகள், பொய்யான தவறான நிந்தையான வார்த்தைகள், சிறைச்சாலை அனுபவம். இந்த துக்கத்திலிருந்து வெளியே வரும் பொழுது அவனுக்கு ஒரு மேன்மையான உயர்வை ஆண்டவர் கட்டளையிட்டார். எந்த தேசத்தில் அடிமையா இருந்தானோ அதே தேசத்துல மிகப்பெரிய உயர்வு.
அந்த தேசத்தின் தலைமை அதிகாரியாக அவன் உயர்த்தப்பட்டான். அவனுடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்க்கும் பொழுது அந்த உயர்வு அவன் வாழ்க்கையில் அவன் பட்ட கஷ்டத்தை எல்லாம் மறக்க பண்ணினது. ஆம், அவன் துக்கம் சந்தோஷமாக மாறினது. அந்த சந்தோஷம் அவன் பட்ட துக்கம் வேதனை எல்லாவற்றையும் மறக்க பண்ணினது. அவன் எப்படி சொல்லுகிறான்? தேவன் சகலத்தையும் நன்மையாக முடிய பண்ணினார். உங்கள் வாழ்க்கையிலும் அதை செய்வார். இன்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்கள் துக்கம் உங்களை விட்டு கடந்து போகிறது மாத்திரம் அல்ல, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறும். கண்ணீர் களிப்பின் பாதையை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கும். உங்கள் வாழ்க்கை இரட்டிப்பான நன்மையினாலே நிரப்பப்படும். பிரியமானவர்களே, நிச்சயம் இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, அதனால காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கவலையோடும் கஷ்டத்தோடும் வேதனையோடும் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அனுப்பியிருக்கிற இந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அவர்கள் படுகிற துக்கம் வேதனை எல்லாம் கடந்து மிகுந்த சந்தோஷத்தை மகிழ்ச்சி அவர்களுக்கு கொடுத்து பட்ட கஷ்டத்தை எல்லாம் மறக்கும்படியான சூழ்நிலையை கர்த்தர் உருவாக்குவீராக. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானமும் சந்தோஷமும் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சந்தோஷத்தை அனுபவியுங்கள். ஆமேன்.